வணக்கம் நண்பர்களே. தற்போது பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் திருத்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த மனுக்கள் மீதான விசாரணை நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி suryakant மற்றும் நீதிபதி ஜாய் மால்யா பாக்சி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுகவின் ஆர் எஸ் பாரதி சார்பில் ஆஜரான ஊழல்வாதிகளின் வழக்கறிஞர் கபில் சிபல் வாதிடும் போது, தமிழ்நாட்டில் எஸ் ஐ ஆர் பணிகள் தற்போது வரை ஐம்பது சதவீதம் கூட முடியவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் இயற்கை பேரிடர் காரணமாக புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனால் இதுபோன்ற நேரங்களில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சரிவர பணிகளை செய்ய முடியாது. அது மட்டுமின்றி டிஜிட்டல் முறையில் பதிவிறக்கம் செய்யவும் போதுமான கால அவகாசம் இல்லை. அதனால் இந்த எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று வாதிட்டுள்ளார். அப்போது கபில் சிபலுக்கு எதிராக தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி கூறுகையில், தேர்தல் ஆணையத்தில் எஸ் ஐ ஆர் நடவடிக்கை என்பது அனைத்து மாநிலங்களிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் சொல்வது போன்று இயற்கை பேரிடர்களால் எந்தவித பணியும் தாமதமாகவில்லை. களப்பணியில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் எந்த பாதிப்பும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கவில்லை. அதோடு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் கிட்டத்தட்ட எஸ் ஐ ஆர் பணிகள் முடிவடையும் நிலையில் உள்ளது. அதனால் இந்த நேரத்தில் இவர்கள் அதை தடை விதிக்க சொல்வது வேடிக்கையாக உள்ளது. அதோடு அனைத்து மாநிலங்களிலுமே ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இந்த பணிகள் முடிவடைந்து விட்டது. இன்னும் ஒரே வாரத்தில் மொத்த எஸ் ஐ ஆர் பணிகளும் முடிய போகிறது. அதனால் பணிகள் முடிவடையும் நேரத்தில் எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு இவர்கள் தடை கோருவது வேடிக்கையாக உள்ளது என்று வாதிட்டுள்ளார். இப்படி இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் எஸ் ஐ ஆருக்கு எதிரான இந்த மனுக்கள் தேர்தல் ஆணையம் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அப்போது திமுக வழக்கறிஞர் கபில் சிபல் குறுக்கிட்டு பேசும்போது, தமிழகத்தில் கிறிஸ்துமஸ், பொங்கல் போன்ற பண்டிகைகள் வருகின்றன. அதனால் இந்த நேரத்தில் எஸ் ஐ ஆர் நடத்துவது சிரமமாகிவிடும். பலர் தங்களுடைய ஓட்டுரிமையை இழக்க நேரிடும் என்று இன்னொரு காரணத்தை சொல்லியும் இதற்கு தடை கேட்டுள்ளார். ஆனால் அதை கேட்ட நீதிபதிகளோ இதே தமிழ்நாட்டிலிருந்து எதிர்க்கட்சி சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அதில் தமிழ்நாட்டில் எஸ் ஐ ஆர் பணிகள் கண்டிப்பாக நடக்க வேண்டும், அது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் போலி வாக்குகள் அப்புறப்படுத்தப்பட்டு புதிய வாக்காளர்கள் இணைக்கப்பட்டும் வருகிறார்கள். அதனால் இந்த எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு எக்காரணம் கொண்டும் தடை போடக்கூடாது என்று அதிமுக சார்பில் தாக்கல் செய்துள்ள மனுவையும் சுட்டிக்காட்டிய நீதிபதிகள், ஆனால் நீங்களோ எஸ் ஐ ஆர் பணிகளை எப்போதோ வரக்கூடிய கிறிஸ்துமஸ், பொங்கல் பண்டிகைகளை சுட்டிக்காட்டி தடை போட சொல்கிறீர்கள். ஆனால் தேர்தல் ஆணையமோ தமிழ்நாட்டில் டிசம்பர் நான்காம் தேதிக்குள் வாக்காளர் படிவங்கள் கொடுக்கும் பணிகள் முடிவடைந்துவிடும் என்று தெரிவித்துள்ளார்கள். அப்படி இருக்கும்போது டிசம்பர் இறுதியில் வரவேண்டிய பண்டிகைகள் குறித்து நாம் எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று எதிர்கேள்வி கேட்ட நீதிபதிகள் திமுக சார்பில் வாதாடிய கபில் சிபலுக்கு நறுக்கென்ற ஒரு கேள்வியை கேட்டுள்ளார்கள்.
அது என்னவென்றால், ஆதார் என்பது அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்கும் பலன்களை பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ ஆவணம் என்றாலும் அதை வைத்திருப்பதால் மட்டுமே ஒருவர் வாக்குரிமை பெற முடியாது என்று கூறியவர்கள் தேர்தல் ஆணையத்தை அஞ்சலகம் என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் ஆவணங்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்கும் அரசமைப்பு அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் பெற்றுள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம். அதோடு தேர்தல் ஆணையம் என்பது ஜனநாயகத்தின் முக்கிய அம்சமாகும். அதில் அவர்களது பணி முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் அவர்களை அஞ்சலகம் என்று சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு மிகப்பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை கபில் சிபல் மறந்துவிட வேண்டாம் என்றும் நீதிபதிகள் ஒரு பதிலடி கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் எஸ் ஐ ஆர் பணிகளை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று திமுக சார்பில் நீதிமன்றத்தில் தொடர்ந்து வாதாடிய போதும் அதை தடை போடுவதற்கு வாய்ப்பில்லை என்பது தெரிய வந்துள்ளது. நேற்று நடைபெற்ற இந்த மனு மீதான விசாரணைக்கு பிறகு நடவடிக்கைக்கு தடை இல்லை என்பதை உறுதிப்படுத்தியுள்ள நீதிபதிகள் இந்த மனுக்கள் மீதான அடுத்த கட்ட விசாரணையை டிசம்பர் நான்காம் தேதிக்கு ஒத்தி வைத்துள்ளார்கள். அடுத்த செய்தி, அந்த இரண்டு பேரையும் சமாதானப்படுத்தி கூட்டணிக்குள் கொண்டு வாருங்கள், annamalaiக்கு amithsha போட்ட உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. திமுகவுக்கு எதிராக பலமான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதில் மத்திய அமைச்சர் amithsha தீவிரம் காட்டி வருகிறார். என்றாலும் அவர் எதிர்பார்த்தபடி தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக உருவாகவில்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரவேண்டிய கட்சிகள் கூட தயங்கி நிற்கிறார்கள். அந்த அளவுக்கு தொகுதி பங்கீடு என்று வரும்போது கூட்டணி கட்சிகளிடத்தில் கராராக நடந்து கொள்ளும் எடப்பாடி ராஜ்யசபா சீட் விவகாரத்திலும் சொன்னபடி நடப்பதில்லை. இதன் காரணமாகவே அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கு பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் தயங்கி நிற்கின்றன. அதோடு பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டுகளாக உடைந்து கிடக்கிறது. இன்னொரு பக்கம் எடப்பாடியின் அழுத்தம் காரணமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த O P S, T T V Dhinakaran ஆகிய இருவரும் வெளியேறிவிட்டார்கள். அதையடுத்து தங்களது கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழகம் வரும் என்று நினைத்த எடப்பாடி பழனிசாமியின் ஆசையும் நிறைவேறவில்லை. இந்த நேரத்தில் அதிமுகவில் இருந்த செங்கோட்டையனும் தனது பதவிகள் பறிக்கப்பட்டதால் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார். இந்த நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha annamalaiக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார். அது என்னவென்றால், டிடிவி தினகரன், அன்புமணி, பிரேமலதா ஆகிய மூன்று பேரையும் சந்தித்து சமாதானப்படுத்தி கூட்டணிக்கு கொண்டு வருமாறு உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக டிடிவி தினகரன் எடப்பாடி செய்த சில சம்பவங்களால் அதிருப்தியில் கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இன்னொரு பக்கம் அன்புமணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கு ரெடியாக இருக்கிறார் என்றாலும் டாக்டர் ராமதாசுடன் மோதலில் ஈடுபட்டு வருகிறார். அதனால் அவர்கள் இரண்டு பேரிடத்திலும் சமாதானம் பேசி பாட்டாளி மக்கள் கட்சியை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வருமாறு annamalaiக்கு உத்தரவிட்டுள்ளார் amithsha. இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி டிடிவி தினகரனை ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்து பேசிய annamalai அதற்கு அடுத்த நாளே அன்புமணியையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். annamalaiயை பொறுத்தவரை அவர்களை நட்பு ரீதியாக சந்தித்தார் என்றாலும் இதன் பின்னணியில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடந்துள்ளதாம். அந்த சந்திப்பின் போது எடப்பாடிக்கு எதிராக இனிமேல் கருத்துக்கள் சொல்ல வேண்டாம் என்று டிடிவி தினகரனை கேட்டுக்கொண்டுள்ளாராம் annamalai.
அந்த வகையில் செங்கோட்டையனை தொடர்ந்து டிடிவி தினகரன் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வார் என்ற செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் அவரோ மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு தயாராகிவிட்டதாக தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் இனிமேல் கூட்டணி கட்சிகளை இணைக்கும் முயற்சியில் பாஜக தீவிரம் காட்டும் என்றும் தெரிய வந்துள்ளது. அதே போன்று இன்னும் சில தினங்களில் பிரேமலதா விஜயகாந்தையும் annamalai சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் மூன்று பேருமே எடப்பாடி மீதான அதிருப்தியில் விலகி நிற்கிறார்கள். அதனால் annamalai களமிறங்கி பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே இவர்கள் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புள்ளது என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் amithsha இப்படி ஒரு உத்தரவு போட்டுள்ளாராம். அதனால் இந்த கட்சிகளிடத்தில் அடுத்த மாதம் amithsha தமிழகம் வரும்போது சந்திப்பு நடத்தி கிட்டத்தட்ட கூட்டணி டீலிங்கை முடித்து விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது annamalai கூட்டணி குறித்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி வருவது தெரிய வந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் தொங்கு சட்டசபைதான் ஏற்படும், amithshaவுக்கு போன ரிப்போர்ட். தற்போது தமிழக அரசியல் களத்தில் அதிமுகவின் வாக்கு வங்கி சரிவடைவது போன்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன் ஆகியோர் திமுகவுக்கு போன நிலையில் தற்போது செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்றுள்ளார். இதன் காரணமாக அந்த கட்சியில் இன்னும் பல தலைவர்களும் இணையும் சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே மத்திய அமைச்சர் amithsha எடுத்த ஒரு சர்வே முடிவு குறித்த தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி வெடித்தால் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத தொங்கு சட்டமன்றத்தை நோக்கித்தான் தமிழக அரசியல் செல்வதற்கு அதிக வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஆளும் கட்சி மீது அதிருப்தி அதிகமாக இருப்பதால் இந்த முறை அவர்களால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. ஆனால் விஜயின் அரசியல் வருகை திமுக மட்டுமின்றி அதிமுக ஓட்டுகளையும் பிரிக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இதே நான்கு முறை போட்டி நீடிக்கும் பட்சத்தில் எந்த கட்சிக்கும் இந்த முறை அறுதி பெரும்பான்மை கிடைக்காது, தொங்கு சட்டசபை ஏற்படவே வாய்ப்புள்ளது என்று அந்த சர்வே முடிவு amithshaவுக்கு தெரிவித்திருக்கிறதாம். அதற்கேற்ப தற்போது அதிமுகவில் இருந்து பல தலைவர்களும் தமிழக வெற்றி கழகத்திற்கு செல்வதை பார்க்கையில் திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளின் ஓட்டுகளையும் பிரித்து அவர்களின் வெற்றிக்கு விஜய் வேட்டு வைத்து விடுவார் என்பது தெரிய வந்திருக்கிறது.